Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசர்.
சார், முதற்கட்ட தேர்தல் என்பது 400 தொகுதிகள் பாஜகவிற்கு அப்படின்னு சொல்லி தான் பிரதமர் மோடி ஆரம்பிச்சு வச்சாரு. தமிழ்நாட்டுல கூட அந்த 400 தொகுதி அப்படின்ற கோஷத்தை மிக தீவிரமாக பண்ணார் பிரதமர் மோடி. ஆனா congress உடைய தேர்தல் அறிக்கை குறித்து எந்த ஒரு வார்த்தையுமே பேசவில்லை. ஆனா சமீபத்தில் congress உடைய தேர்தல் அறிக்கை குறித்து தான் பிரதமர் மோடி பேசுகிறார். rahul gandhi யும் அதற்கு பதிலடி கொடுக்கிறார். ஏப்ரல் 5ஆம் தேதி congress அறிக்கை வெளிவருகிறது. ஏப்ரல் 20ஆம் தேதி congress அறிக்கை குறித்து வெளியிடுகிறார். அந்த 15 நாட்கள் என்ன பண்ணாருன்னு தெரியல. இதற்கு காரணமாக கருத்துக்கள் என்ன வெளிவருது அப்படின்னா, முதற்கட்ட தேர்தலில் பாஜகவிற்கு பெருத்த வாய்ப்புகள் எதுவும் இல்லாதனால பிரச்சார வியூகத்தை பிரதமர் மாத்திருக்கிறாரு. அதற்கு பின்பு ஏப்ரல் 22ஆம் தேதி அலிகரில் நடந்த கூட்டத்தில் 400 தொகுதி என்ற கோஷத்தை பிரதமர் மோடி எழுப்பவே இல்லை, அதை அப்படி கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
400 தொகுதி சாத்தியம் இல்லைங்கிறது முதல்ல இருந்து தெரிஞ்சதுதான். பிரதமர் மோடி அவர் கேடர்ஸை உற்சாகப்படுத்த அப்படி பேசியிருக்கலாம். ஆனால் 400 தொகுதி பிராக்டிக்கலா பாசிபிள் இல்லை. இன்னும் சொல்ல போனால் 370 bjp மட்டும், 400க்கு மேல் என்டிஏ அப்படிதான் அவர் சொன்னாரு. முதல் கட்ட தேர்தலில் நீங்க சொல்றது கரெக்ட் தான். அது ஒரு 25-30 தொகுதி bjp வந்து ஆச்சரியம். ரெண்டாம் கட்ட தேர்தல் கிட்டத்தட்ட 90 தொகுதி, அதுலேயுமே இதே ரேஞ்சு தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மூணாம் கட்ட தேர்தலில் கூட அவ்வளவுதான் வரும் போலதான் தெரியுது. ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் bjp வந்து ஒரு 200 220 தொகுதி, நான் 250ன்னு மேக்சிமம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தேன். அதை விட கூட குறைவாக வரும் என்றுதான் தெரிகிறது. அதனாலதான் போக போக மோடி அவர்கள் அந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாரு. ஆரம்பத்துல வந்து அவர் அப்படியான ஒரு, இங்க தமிழ்நாட்டில் பேசும்போது கூட அப்படியெல்லாம் அவருக்கு பேசல. இன்னும் சொல்லப்போனால் மேடை முழக்கமாக கூட நீங்க சொன்ன மாதிரி 400ங்கிற மேடை முழக்கங்கள்லாம் வைக்கப்பட்டன. போக போக அந்த கோஷத்தை மோடி குறைத்து விட்டார். அவருக்கான அந்த தோல்வி பயத்தை அது காட்டுதுன்னு தான் நான் தொடர்ந்து அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் அவரோட பாடி லாங்குவேஜ் அது வந்து ரொம்ப ஒரு பிரதமருக்கே அழகு இல்லாத அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கு. நான் இது வரைக்கும் எத்தனையோ தேர்தல் பிரச்சாரம் 67 ஸ்டூடெண்ட் டேஸ்ல இருந்து பார்த்துருக்கேங்க. இந்திரா காந்தி அம்மா தேர்தல் பிரச்சாரம் பார்த்துருக்கிறேன். அப்புறம் வந்து காமராஜருக்காக தேர்தல் பிரச்சாரத்துல நாங்கள் மாணவர்களாலாம் போயிருக்கிறோம். யாருமே வந்து ஒரு பெரிய பதவியில இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு செகண்ட் லெவல் லீடர் இல்லை ஒரு தேர்ட் லெவல் லீடர் பேசுற மாதிரியான அந்த மேடை உத்தியை கடைபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா because அவங்க ஏற்கனவே வந்து பல கட்ட அனுபவங்களுக்கு பிறகுதான் அந்த உயர்ந்த பதவிக்கு வராங்க. மோடி பேசுறது எல்லாமே அவர் வகிக்கிற உயர்ந்த பதவிக்கு அது அழகல்ல. வெளிநாடுகள் கண்டிக்கின்றன. வெளிநாடுகளில் வாழ் இந்தியர்களுக்கு வந்து ஒரு பயம் வந்திருக்கு. இப்படியே போனா என்ன ஆகுதுன்னா, அதுவும் குறிப்பா இஸ்லாமிய நாடுகளில் வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய பயம் வந்திருக்கு.
ஆக மோடி தோற்கடிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்பதில் இப்ப அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
சார், இப்ப தாலியை கூட விட்டு வைக்க மாட்டார்கள் காங்கிரஸ்காரர்கள் அப்படின்ற ஒரு வாதத்தை பிரதமர் மோடி திரும்ப திரும்ப வைக்கிறார். தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவே இல்லை என்பதற்காக பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் விதிமுறைகள் என்பது இருக்கு, மதத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா பிரதமர் மோடி மதத்தை வச்சுதான் பிரதானமாக பண்ணுகிறார். இன்னொரு பக்கம் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இடஒதுக்கீடை வச்சு ராணுவத்தில் கூட மத ரீதியான இடஒதுக்கீடை கொண்டு வந்துருவாங்களோ, நாடே துண்டாக போகுது காங்கிரஸ்னால அப்படின்னு சொல்லி ராணுவத்தையும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறார். அதையும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பண்ணக்கூடாது என்ற விதி இருக்கு. இப்படி தொடர்ச்சியாக தாலி, மதம், முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் பிரதமர் மோடி பண்ணுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பிரியங்கா காந்தி ஒரு உரிய பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க. டிம்பிள் யாதவுமே புல்வாமாவில் தாக்குதல் பலியான அந்த வீரர்களுடைய தாலியெல்லாம் அறுத்தது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கோவிட் டைம்ல எவ்வளவு பேர் இறந்து போனாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த லாக்டவுன் எப்படி அனௌன்ஸ் பண்ணப்பட்டது? ஓவர் நைட் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணி எவ்வளவு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வந்து ரொம்ப ஏழைங்க, கால்நடையா நடந்து போய் ரயில்வே ட்ராக்ல நடந்து போய் ரயில்ல வந்து அடிபட்டு இறந்தவங்க, அவங்களோட தாலிகளுக்கெல்லாம் யார் பொறுப்பு? பிரதமர் தான் பொறுப்பு. அவர் தான் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணாரு. அப்போ வந்து முன்னேற்பாடே இல்லாத ஒரு லாக்டவுன். அதுக்கு சில வாரங்களுக்கு முன்பு தான் அமெரிக்க அதிபரை அழைச்சு நமஸ்தே ட்ரம்ப்னு ஒரு மாபெரும் நிகழ்ச்சி நடத்தினாரு. அப்போ உலகமே கோவிட் பிடியில இருந்துச்சு. அப்போ அந்த நிகழ்ச்சி ஏன் நடத்தியிருக்கணும்? அப்போ அப்படி நடத்தும் போது வெளிநாட்டுல இருந்து அவர் அமெரிக்காதான் பெரிய அளவுக்கு அப்போ கோவிட் டெத் எல்லாம் வந்துருச்சுங்க. அப்ப எவ்வளவு பேர் அமெரிக்க அதிபருக்கு வேணா கோவிட் இல்லாம இருக்கலாம், பட் அவரோட வந்தவங்க எவ்வளவு பேர் அந்த நோயை எங்க கொண்டு வந்து சேர்த்திருப்பாங்க. இன்னும் சொல்ல போனாங்க, உலகமே அஃபெக்ட் ஆனப்ப இந்தியா வந்து அஃபெக்ட் ஆகாம இருந்தது. என்ன காரணம்னா நமக்கு இயற்கையாக இருக்கிற எதிர்ப்பு சக்தி, பல்வேறு மதங்கள், பல்வேறு கலாச்சாரங்கள், எனவே நோய் எதிர்ப்புங்கிறது இந்தியர்களுக்கு நிறைய இருக்கு. அப்ப நம்ம சிம்பிள் மெஷர்ஸ் எடுத்திருந்தாலே போதும். அதாவது ஏர்போர்ட் செக்கிங், இல்ல வெளிநாட்டில இருந்து வர்ற விமானங்களுக்கு தடை, வெளிநாட்டில இருந்து வர்ற விருந்தினர்களுக்கோ இல்ல உறவினர்களுக்கோ உரிய கோவிட் பரிசோதனை, இது மட்டும் செஞ்சிருந்தாலே லாக்டவுன் போயிருக்க வேண்டாம். நிறைய வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல லாக்டவுன் போடலைங்க. உதாரணமா ஸ்வீடன், இப்படி பல நாடுகள் லாக்டவுன் உத்தியை கடைபிடிக்காமலேயே இந்த மாதிரியான பிசிக்கல் உத்திகள் மூலமாக கோவிட் பரவலை வெற்றிகரமாக தடுத்தன. ஆனா இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல பிரதமர் அவர் என்ன ப்ராப்ளம்னா இங்க எல்லாமே மோடி தான் சொல்லணும். கதவை அடைக்கணும்னாலும் அவர் தான் சொல்லணும், கதவை திறக்கணும்னாலும் அவர் தான் சொல்லணும்னு வரும்போது அவர் நினைச்சதெல்லாம் செஞ்சாருங்க. bjp தேர்தல் அறிக்கையில கோவிட் வெற்றிகரமாக சமாளிச்சோன்னு ஒரு பெருமிதம் கூட அவங்க காட்டல பாருங்க.
நாங்க கோவிட் வெற்றிகரமா சமாளிச்சோம், கோவிட் தடுப்பூசியை உலகத்துக்கே நாங்க தான் அறிமுகப்படுத்தினோம், கோவிட் தடுப்பூசி கம்பெனிக்காரன்ட்ட இருந்து எலக்டோரல் பாண்டுக்கு பணம் வாங்கினோம், இப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்ல பிரதமர் அது சைலண்டாலாம் இருக்காங்க. அப்ப இந்த நாட்டில் எண்ணற்ற தாய்மார்களின் தாலி அறுபட காரணமாக இருந்தவர் யார்? மோடி தானே. அப்ப அவருக்கு வந்து தாலியை பற்றி பேசுகிற ஒரு தகுதி கூட இல்லை. அதான் உண்மை. புல்வாமா டெம்பிள் சொன்ன புல்வாமாவாக இருந்தாலும் சரி, இல்ல பிரியங்கா காந்தி சொன்ன உதாரணங்களாக இருந்தாலும் சரி, அதை விட கூட ஒரு பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ இல்லாததை இருக்கிறதா பேசுற ஒரு விஷயங்கிறது எவ்வளவு பெரிய வெறுப்பு பேச்சு. வெறுப்பு பேச்சு, வெறுக்கத்தகுந்த பேச்சு, இந்த ரெண்டு கடையில பெரிய டிஃபரன்ஸ் இருக்குங்க. ஹேட் ஸ்பீச்னு சொல்றோம் இல்லைங்களா, வெறுப்பு பேச்சு. இது ஒரிஜினலா இந்த கான்செப்ட் எப்படி வந்துச்சுன்னா, ரெண்டாம் உலக போருக்கு பிறகு நாசிசம் வீழ்ச்சியாச்சு ஜெர்மனியில. அப்போ வீழ்ச்சியான நாசிசத்தை மீண்டும் வந்து தட்டி எழுப்புவதற்கு இன வெறுப்பு பேச்சுகள் கொண்டு வந்துருவாங்க நாசி ஆதரவாளர்கள்ங்கிற ஒரு அச்சம் இருந்துச்சு உலகெங்கிலும். அப்போ ஜெர்மனி தான் முதல் முதல்ல இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கட்டுப்பாடு கொண்டு வந்தது. அதாவது இன வெறுப்பு, பேரினவாதம். ஹிட்லர் என்ன சொன்னாரு? எல்லாமே யூதர்கள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம், அவங்க கையில வந்து எல்லா செல்வமும் வந்துருச்சு, ஆரிய இனத்தை சேர்ந்த ஜெர்மனியர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, எனவே யூதர்கள் ஒழித்து கட்டப்பட வேண்டும். அப்போ யூத வெறுப்பு பிரச்சாரத்துக்கும் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்துக்கு இடையில என்ன வேறுபாடு இருக்கு சொல்லுங்க. சரி, சிங்கள பேரினவாதம், சிங்களர்கள் தான் இந்த நாட்டோட குடிமக்கள், தமிழ் மக்கள் வந்து சிங்கள சொத்துக்களை வந்து சுரண்டுகிறார்கள், சிங்கள வளத்தை எடுக்கிறார்கள், இதானே சிங்கள பேரினவாதம். அதனால எத்தனை வருஷங்களாக வந்து இலங்கை உள்நாட்டு போர்ல சிக்கி தவித்தது, தேர்தலுக்காக பேசப்பட்டது தானே. ஒரு காலகட்டத்துல சிங்கள அரசியல்வாதிகள் தேர்தலுக்காக கையில் எடுத்த ஆயுதம் பேரினவாதம். ஹிட்லர் 10 வருஷம் ஆட்சி பண்ணான். 10 வருஷத்துக்கு முன்னாடி அவன் தேர்தலுக்காக எடுத்த ஆயுதம் தான் யூத எதிர்ப்பு பிரச்சாரம். இப்ப நம்மளே கூடங்க பிராமண எதிர்ப்பு பிரச்சாரத்தை ரொம்ப கைவிட்டுட்டோம். ஏன்னா அது தேவையில்லை, அந்த ஏன்னா வெறுப்பு தேவையில்லைன்னு இப்ப ஆஃப் லேட் நம்ம உணர்ந்துட்டோம். ஒரு காலகட்டத்துல அது இருந்துச்சுன்னா இல்லைன்னே மறுக்கவே இல்லை. ஆனா அதுக்கு பிறகு வந்து ரொம்ப இனங்கள்லாம் நம்ம மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு இனத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ண கத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தனி கலாச்சாரங்கிறத நம்ம மதிக்கிறோம். நம்ம அந்த கலாச்சார ஊடுருவல்லாம் தமிழ்நாட்டுல பண்றதே இல்லை. தமிழ்நாட்டுல எங்கெங்க நம்ம ஜாதி பின்னொட்டு போடுறோம்? எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது ஒரு திருமண பத்திரிகையிலையாவது இந்த ஜாதியை சேர்ந்தவர்னு பின்னொட்டு போடுறோமா? நம்ம ரொம்ப முன்னேறி வந்துட்டோம். அப்போ வடநாடு இன்னும் அந்த அளவுக்கு முன்னேறல.
குறிப்பாக சமூக கண்ணோட்டங்கள்ல முன்னேறல. ஆனா படிப்படியா அவங்க மாறி வராங்க. பல்வேறு வடநாட்டை சேர்ந்த பல்வேறு சாதாரண தொழிலாளர்கள் கூட தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநிலங்களுக்கு வந்து வேலை பார்க்கும்போது இங்க இருக்கிற பல கலாச்சார வழக்கங்களை அவங்க கத்துக்கிட்டு போறாங்க. அப்ப இது உயர்ந்த பழக்கங்கள் இருக்கு, பெரிய அளவுக்கான மெடிக்கல் ஃபெசிலிட்டி, எஜுகேஷன் ஃபெசிலிட்டி, அப்ப நம்ம மாநிலமும் முன்னேறணுங்கிற ஒரு உணர்வோட தான் அவங்க போறாங்க. திருப்பி அவங்கள இவங்க பின்னுக்கு இழுக்கிறாங்க. அவங்க கல்ச்சுரலா மேல போறவங்கள இவங்க பின்னுக்கு இழுக்கிறாங்க. ஒரு காலத்துல ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி, என்னோட சின்ன வயசு ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கல்ச்சுரலா கிராமங்கள்ல வந்து ரொம்ப பிரிவினையெல்லாம் இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜாதி கல்யாணங்கள் நடக்குது, ஜாதி பழக்க வழக்கங்கள், செய்முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அதுல எனக்கு இது கிடையாதுங்க, அது அப்படிதான் கடைபிடிக்கப்படுகின்றன. ஆனால் ஒரு கல்யாணத்துக்கு எல்லா ஜாதியும் கலந்து போறோம் இல்லையா, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் கலந்து போறோம். அதே நேரத்துல ஒரு வீட்டுல துக்கம் ஏற்பட்டுருச்சுன்னா எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் எல்லாருமே வந்து அதுல கலந்துக்கிறோம். பல பண்டிகைகள், அது இஸ்லாமிய பண்டிகை, இந்து பண்டிகை, கிறிஸ்தவ பண்டிகை, எல்லாத்துலயும் நம்ம கலந்துக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு சமரசமாக வாழ நாம் கற்றுக்கொண்டு விட்டோம். பழைய பிளவுகள் வேண்டாம். அப்படியான ஒரு சூழ்நிலையில 10 வருஷம் ஆட்சியில இருந்துட்டு பிரதமர் மோடி ஒரு பெரிய பதவியை வச்சுக்கிட்டு வெறுப்பு பேச்சு, வெறுக்க தகுந்த பேச்சு ரெண்டுலையும் ஈடுபடுறாரு. அப்போ வெறுப்பு பேச்சுக்கான லீகல் டெபினிஷனை நம்ம பியூரா அப்படி பொருத்தி பார்க்க வேண்டாம். இதோட பின்விளைவுகள் என்னவா இருக்கும்? தேர்தல் முடிஞ்ச பிறகு, தேர்தல் வரும் போகும், யார் வேணாலும் ஜெயிக்கலாம், யார் வேணாலும் வெற்றி வாய்ப்பு இழக்கலாங்க. ஆனா நாடு அது தொடர்ந்து பீடு நடை போட வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? இவர் இவ்வளவு பெரிய வெறுப்பு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு இந்தியா எப்படி வல்லரசாகும்? அது கொல்லரசால ஆயிரும். அப்போ பிரதமரை வந்து கண்டிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் அது வாழாக இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்டர் போகுது.
சார், இப்ப rahul gandhi, modi ரெண்டு பேருமே அந்த பகிர்வு குறித்து பேசிட்டு வர்றாங்க. அதாவது congress மேனிபெஸ்டோல வெல்த்தெல்லாம் நாங்க வந்து பிரிச்சு கொடுக்க போறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாட்டுடைய அந்த வேலை வாய்ப்பாகட்டும் அந்த விஷயங்களை மட்டும்தான் நாங்க வந்து எல்லா பிரிவினருக்கும் சமமா கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு இப்ப தற்போது எடுக்கப்பட்டிருக்கு. ஆர்டிகிள் 39B வந்து விசாரிக்க வேண்டும் என்று தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஒரு 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து அந்த வழக்கு எடுத்திருக்கிறாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க? இப்ப நடக்கக்கூடிய விவாதங்களுக்கு ஏற்ப போல இப்ப சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கு குறித்து உங்களுடைய பார்வை?
சுப்ரீம் கோர்ட் வழக்கு கொஞ்சம் ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட்டுங்க. அதாவது இந்த நாட்டோட சொத்து என்பது உதாரணமாக ஸ்பெக்ட்ரம். ஸ்பெக்ட்ரம்ங்கிறதும் இந்த நாட்டோட சொத்து தான். நம்ம எப்போ அந்த ஸ்பெக்ட்ரம் ஃபீல்டுக்குள்ள வந்தோம்னா ரொம்ப சமீபத்தில், ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்பு என்னோட சின்ன வயசா, ஈவன் உங்களோட சின்ன வயசை கூட நினைச்சு பார்த்தீங்கன்னா, அலைவரிசைங்கிறது சொத்துங்கிற கான்செப்டே உங்களுக்கு இருந்திருக்காது. நாங்களாம் அலைவரிசையை பத்தி கேள்விப்பட்டதே கிடையாதுன்னு வைங்க. அப்போ இன்னைக்கு அது வரும்போது அந்த அலைவரிசைங்கிற சொத்தை இந்தியா வந்து எப்படி பயன்படுத்திக்கிடணும், அப்போ வந்து அதை ஏலம் விட்டு அதிக தொகை ஏலம் கேட்பவர்களுக்கு தரப்பட வேண்டும். அப்படியான ஒரு தீர்ப்பை வந்து மறுபரிசீலனை செய்யணுங்கிற ஒரு பிரேரர், ஒரு தாவா, ஒரு கோரிக்கை வந்து உச்சநீதிமன்றத்துல எழுப்பப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல பிரைவேட் சொத்து, இன்ஹெரிட்டன்ஸ் லா, அதாவது பரம்பரை வரி. இந்த பரம்பரை வரிங்கிறது முதல்ல இருந்துச்சு நம்ம கிட்ட. 85ல ராஜீவ்காந்தி வரும்போது பரம்பரை வரியை எடுத்துட்டாரு. இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ்ன்னு அதை சொல்லுவாங்க. இது ஏன் எடுத்தாங்க அப்படின்னா, இந்தியாவில வந்து ஏற்கனவே நம்ம கேபிட்டல் கெயின் டாக்ஸ் வச்சிருக்கோம். அதாவது சொத்தை வந்து நீங்க கைமாத்தும் போது உங்ககிட்டே இருக்கும்போது டாக்ஸ் வராது. நீங்க கைமாத்துறீங்க, ஒரு தான பத்திரம் மூலமா கைமாத்துறீங்க, இல்ல உயில் மூலமா வேற ஒருத்தருக்கு உங்க வாரிசுதாரருக்கு போகும்போது அந்த சொத்து வாங்கப்பட்ட தொகைக்கும் இன்றைய தொகைக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும் இல்லையா? எந்த சொத்தா இருந்தாலும் 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்தோம்னா அது 50 லட்ச ரூபா பெருமானம் உள்ளதா மாறி இருக்கும் ஒரு கோர்ஸ் ஆஃப் 20 இயர்ஸ்ல. அப்போ அது வந்து உங்களோட மூலதனம் கூடியிருக்கு. அப்போ கூடுதல் மூலதனத்து பேர்ல ஒரு வரி இருக்கு. அதுதான் கேபிட்டல் கெயின் டாக்ஸ் சொல்றோம். அதுக்கு பல எக்ஸம்ஷன்ஸும் இருக்கு. இது வந்து இந்தியாவில் அமல்ல இருக்கும்போது இந்த பரம்பரை வரி தேவையில்லைங்கிறது ஒரு கருத்துங்க. இந்த கருத்தின் அடிப்படையில் 85ல வந்து பரம்பரை வரியை நம்ம எடுத்துட்டோம், கிடையாது. சாம்பிட்ரோடா பேசும்போது அவர் வந்து அமெரிக்கால இருக்கிற பரம்பரை வரி அது வந்துங்க பல பல மில்லியன் டாலர்களுக்கு சொத்து கைமாறும் போதுதான். சாதாரண வீடு நிலம் கைமாறும் போது சொத்து வரி அங்க கிடையாது. அதை வந்து அவர் பேசும்போது அதை குறிப்பிட்டு பேசுறாரு. அது பேசி பல எவ்வளவு நாளாச்சுங்க. பிரதமர் என்ன சொல்றாருன்னா, இவங்க ஆட்சிக்கு வந்தா திருப்பி வந்து உங்க சொத்தெல்லாம் பிடுங்கி வரி போட்டுருவாங்க, அந்த சொத்தெல்லாம் பகிர்மானம் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு ராங் இன்டர்பிரேஷன் தர்றாரு. அவர் படிச்சுட்டு தர்றாரா இல்ல புரியாம தர்றாரான்னு கூட எனக்கு உண்மையிலே தெரியல. காரணம், நம்மளோட டாக்ஸ் மேட்டருங்கிறது வேற, அது தேர்தல் சம்பந்தப்பட்டது இல்லை. வரிகள் வந்து மாற்றி அமைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. வரி சீர்திருத்தம்னு சொல்லுவாங்க. எல்லா நாட்டிலையும் அது அப்படிதான். வரி சீர்திருத்தம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயம்.
ஒரு காலத்துல சேல் டாக்ஸ் மட்டும் தான் நமக்கு இருந்துச்சுங்க. ராஜாஜி கொண்டு வந்தது சேல் டாக்ஸ், விற்பனை வரி. ஏன் கொண்டு வந்தாருன்னா மதுவிலக்குனால நஷ்டம் ஏற்பட்டுச்சு, அதுக்கு ஈடுகட்டுற விதமாக விற்பனை வரி கொண்டு வந்தாரு. அப்புறம் அதுல பல மாறுதல்கள் ஏற்பட்டுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்கோம். ஜிஎஸ்டி ரெஜிம்லேயும் குழப்பம் இருக்கு. congress மேனிஃபெஸ்டோல ஜிஎஸ்டி இன்னொரு புதிய 2.0 மாதிரி ஜிஎஸ்டி, புதிய ஜிஎஸ்டி நாங்கள் கொண்டு வர போறோம், பழைய ஸ்கீம்ல இருக்கிற ஓட்டைகளை எல்லாம் களைய போறோம். இது வந்து ப்ராமிஸ். அந்த ப்ராமிஸை தான் bjp யோ இல்லை பிரதமர் மோடியோ வியாக்கியானம் பண்ணலாம், விமர்சனம் பண்ணலாம். ஆனா அதுக்கு மேல அவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க சாம் பிட்ரோடா வந்து உங்க சொத்தெல்லாம் எடுத்து வரி போட்டு எல்லாத்தையும் கவர்மெண்ட் எடுத்துக்க போகுது. அப்போ வெறுப்பு பேச்சு, வெறுக்க தகுந்த பேச்சு, திரித்து பேசுவது, இது எல்லாத்தையுமே வந்து பிரதமர் கடைபிடிக்கிறாருன்னா, ஒரு தேர்தலில் அவருக்கு கான்பிடன்ஸ் இருந்துச்சுன்னா bjp தன்னோட 10 வருஷம் ஆட்சி பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கோம், இந்தியா நாங்கள் விஸ்வ குருவா மாறிட்டோம், விஸ்வ பந்துன்னு வேற சொல்றாரு. விஸ்வ குரு, விஸ்வ பந்து, விஸ்வ பந்துன்னா உலகத்துக்கே சொந்தக்காரன். அதெல்லாம் தமிழ்நாட்டுல உங்க நம்ம முப்பாட்டை எந்த காலத்துலயும் கணியம் பூங்குன்றம் சொல்லிட்டாரு. யாதும் ஊரு யாவரும் கேளீர், எல்லாரும் எனக்கு சொந்தக்காரன் யாருன்னு நம்ம சொல்லி பல காலம் ஆகி போச்சு. பிரதமருக்கு அது தெரியாது. இவர் புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி விஸ்வ பந்துன்றாரு. அப்ப விஸ்வகுரு விஸ்வ பந்துன்னுலாம் சொல்லிட்டு இவ்வளவு தூரம் வந்து அவர் ஒரு சீப் பாலிடிக்ஸ்ல இறங்குறதுங்கிறது அழகல்ல.
சார், ஒரு புறம் இப்படியான வெறுப்பு பேச்சுக்கள் நடக்க, இன்னொரு புறம் தேர்தல் நடப்பதற்கு முன்பே பாஜகவிற்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு சூரத்துல. பொதுவாகவே சண்டிகர் மேயர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்க தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் அங்க வாக்குச்சீட்டுல முறைகேடு பண்ணாங்க. ஆனா இங்க மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை கூட கொடுக்கல. தேர்தலுக்கு முன்பே வந்து பாஜக வெற்றி என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. முதலமைச்சர் கூட இனி வந்து தேர்தலே நடக்காது என்பதற்கு இந்த சூரத் மாடலே சாட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இந்த சூரத்துடைய அந்த முறைகேடை பத்தி?
சூரத் மகா கேவலங்க. அதாவது ஒரு bjp வேட்பாளர், அவருக்கு எதிராக ஒரு congress வேட்பாளர், அவர் வேட்புமனுல பிழை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இருக்கலாங்க, பிழை இருக்கலாம். அண்ணாமலை வேட்புமனுல கூட ஸ்டாம்ப் பேப்பரே மாத்தி பிழை இருந்தது. கடைசியில் அவருக்கு தகவல் கொடுத்து தான் வந்து வேட்புமனு தாக்கல் நேரத்துக்கு பிறகுதான் வந்து செகண்ட் அப்டேட் அப்லோட் ஆச்சுங்கிற கான்ட்ரவர்சி இன்னும் இருக்கு. அது வழக்கா மாறும். அதுக்கு அண்ணாமலை ஜெயிச்சாதான் வழக்கு போடுவாங்க, தோத்துட்டா அந்த பிரச்சனை கிடையாது, விட்டுருவாங்க. அதனால வழக்கு வருமானு சந்தேகம் தான். ஆனா வேட்புமனு பிழைகள் உண்டு. செல்வகணபதி வேட்புமனு கூட ரொம்ப காலதாமதமாக தான் எடுக்கப்பட்டுச்சு. ஈவன் டிடிவி வேட்புமனு மாதிரிலாம் ஏகப்பட்ட சந்தேகங்கள் கிளப்புறாங்க. இது அப்ஜெக்ஷன் கிளப்புறது வழக்கம். அப்போ congress வேட்பாளரோட வேட்புமனு, மெயின் வேட்பாளரோட முக்கிய வேட்பாளரோட வேட்புமனுல ப்ராப்ளம், மாற்று வேட்பாளர் வேட்புமனுல என்ன ப்ராப்ளம்னு சொல்லவே இல்லை.
ரெண்டையும் ஒட்டுமொத்தமா ரிஜெக்ட் பண்றாங்க. இப்ப இதே மாதிரி தமிழ்நாட்டில் 2001 ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. புவனகிரியில ஜெயலலிதா வேட்புமனு ரிஜெக்டட், மாற்று வேட்பாளர் வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டது. ஆனா சுயேட்சைகளும் சிறிய கட்சிகளும் அவங்க இருந்தாங்க வேட்புமனு. அப்ப அதிமுக என்ன பண்ணுச்சுன்னா, சுயேட்சையில ஒருத்தர், அவர் பேர் அருள்ங்க, அவரை வந்து தன்னோட அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிச்சது. அதுக்குள்ள சின்னம்லாம் ஒதுக்கியாச்சு. சுயேட்சை வேட்பாளருக்கு வாழைப்பழ சின்னம். ஜெயலலிதா வந்து கடைசியில் ஒரு வாழைப்பழத்தை கையில வச்சுட்டு அவங்க அருளுக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. அருள் ஜெயிச்சிட்டாரு. அதான் அதோட பெரிய வேடிக்கை. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இதே சூரத்துல பகுஜன் சமாஜ் வேட்பாளர், வேற சிறிய கட்சிகள் வேட்பாளர், சுயேட்சை வேட்பாளர் இருக்காங்க. congress கட்சியோட ரெண்டு வேட்பாளர் வேட்புமனுமே தப்புன்னு வச்சுக்குவோம். ரெண்டையுமே நீங்க வந்து நிராகரிச்சிட்டீங்கன்னா ஒரு சுயேட்சை வேட்பாளராக அவங்க சொந்த வேட்பாளராக அறிவிச்சுட்டு போறாங்க. அவருக்கு என்ன சின்னமோ அந்த சின்னத்துக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு போறாங்க. பல உதாரணங்கள் இருக்கு. நான் தமிழ்நாட்டு உதாரணம் சொல்றேன். இதே மாதிரி வந்து பல மாநிலங்கள்ல இப்படியான உதாரணங்கள் இருக்கும். அப்போ பிளான் பண்ணி ஒவ்வொரு சுயேட்சை வேட்பாளரையும் நாங்க போய் பார்த்தோம், அவங்கள கன்வின்ஸ் பண்ணோம், பகுஜன் சமாஜ் வேட்பாளியை கன்வின்ஸ் பண்ணோம். கன்வின்ஸ் பண்ணோம்னா காசு கொடுத்தானே கன்வின்ஸ் பண்ணிருக்க முடியும். எல்லாரும் வாபஸ் வாங்கிட்டாங்க. இதே மாதிரி பல தொகுதியில நாங்க முயற்சி பண்ணோம்னு அந்த bjp லீடர் சொல்றாரு. நாங்க பல தொகுதியில முயற்சி பண்ணோம், சூரத் வந்து எங்க வெற்றிக்கான முதல் படின்னு சொல்றாரு. இதை விட கேவலம் வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. முக்கிய கட்சி வேட்பாளர், பிரதான கட்சி வேட்பாளர் அவர் வேட்புமனுல ப்ராப்ளம்னா ரிஜெக்ட் பண்றதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையத்திட்ட ஒப்பீனியன் கேட்டிருக்கணும் அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி. அவர் கேட்கல. அப்பமும் பிற வேட்பாளர்களோட வேட்புமனுவை ரிஜெக்ட் பண்ண நாங்க வச்சோன்னு கூசாம பப்ளிக்காவே சொல்றாங்களே. அப்ப முதலமைச்சர் சொல்றது சரிதானே? நாளைக்கு வந்து bjp ஆட்சிக்கு வந்தா தேர்தலே நடக்காது, எல்லாம் சூரத் மாடல்ல முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எவ்வளவு தூரம் ஒரு கேவலமா நடந்துக்கிறாங்க. நீங்க போட்டி போடுங்க, ஜெயிங்க. ஓட்டப்பந்தயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எதிராளியோட காலில் வந்து ஏதாவது ஒரு வகையில கல்லை தூக்கி போட்டு, இல்ல ஹாக்கி மேட்ச்ல அடிக்கடி பார்க்கலாங்க, ஸ்டிக்கை போட்டுருவானுங்க. ஸ்டிக்கை வச்சு டீமோட காலை தட்டி விட்டுறது. அப்புறம் அதுக்கு ஒரு பெனால்ட்டி கிடைக்கும். பெனால்ட்டியை பார்த்துக்கலாம். ஏன்னா அவன் வந்து ஃபார்வர்ட் பொசிஷன்ல வந்து மூவ் ஆகி கோல் கிட்ட வந்துருவான். அப்போ கோலை சேவ் பண்ணணும்னு இப்படி எல்லாம் செய்வாங்க. மொரட்டாட்டம், மோசமான ஆட்டம். அது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டே கிடையாதுங்கிறதா எங்களோட ஹாக்கி கோச்செல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
அதுலதான் சார் ஒரு கேள்வி வருது. என்னன்னா 1984ல இருந்து சூரத்துல பாஜக ஜெயிச்சுட்டு வருது. இப்படி வலுவாக இருக்கக்கூடிய தொகுதி மோடி அமித்ஷாவுடைய சொந்த மாநிலம், அந்த மாநிலத்திலே தேர்தலை சந்திக்கவே பாஜகவுக்கு ஒரு பயம் வந்துருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னொரு பக்கம் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சூரத்துல வாக்களிக்க வேண்டும், சூரத்துல மறுதேர்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பாங்க,
ரெண்டுக்கு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நியாயமா வந்து அப்படித்தாங்க செய்யணும். அதுல வந்து பெரிய சந்தேகங்கள் வந்துச்சு அப்படின்னா தேர்தல் ஆணையம் இன்னொரு தேர்தல் வைக்கணும்.
ம்.
நீங்க நம்ம மாநிலத்துல அப்படி நிறைய நடந்திருக்கு. இப்ப அரவக்குறிச்சி, தஞ்சாவூர் சமீபத்தில் நடந்தது தாங்க, 2001ன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது வாக்குப்பதிவே முடிஞ்ச பிறகு மறுதேர்தல், வாக்குப்பதிவே முடிஞ்ச பிறகு அப்பவும் மறுதேர்தல் நடத்தலாம். பிரசிடென்டோட அப்ரூவல் வாங்கணும், அவ்வளவுதான். ஏன் நம்ம சமீபத்தில் வேலூர் தேர்தல் ரத்தாகி ஒத்தி போடப்பட்டு திருப்பி நடத்தப்பட்டது. ரெண்டு விதமாகவும் செய்யலாங்க. வாக்குப்பதிவுக்கு முன்னாடியே ரத்து செய்யலாம், ஒத்தி போடலாம், அல்லது வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகும் வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தி வைக்கலாம். பல உதாரணம் இருக்கு அதுக்கு. அப்போ சூரத்தை பொறுத்தவரையில அந்த வேட்பாளருக்கு அவசர அவசரமா வின்னிங் சர்டிபிகேட்டையும் கொடுத்துட்டாங்க. He has become MP. அவர் இது எடுத்தா தான் உண்டு. ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும், மேட்ரு போகும். எப்படி சண்டிகர் தேர்தலில் வெற்றி பெற்று மேயர் சீட்ல அவர் உட்கார்ந்துட்டாரு bjp வேட்பாளர். அதுக்கு பிறகு மேட்ரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எல்லா பேப்பரையும் வரவழைச்சு பார்த்தாங்க. அதே மாதிரி சூரத்தையும் வரவழைச்சு பார்ப்பாங்க. எல்லா பேப்பரையும் வரவழைச்சு பார்க்கும்போது வின்னிங் சர்டிபிகேட்டை ரத்து பண்ணுவாங்க. இந்த கேவலம் வந்து தேவையா? நீங்க சொன்ன மாதிரி சூரத்தை உங்களுக்கு பாரம்பரியமா வெற்றி தொகுதி, அதுல வந்து வெற்றியோ தோல்வியோ அதை வந்து வீரனுக்கு அழகுங்கிறது என்னதுங்க, அதை சந்திக்கிறது தானே. அப்ப மோடி உண்மையான வீரனாங்கிறதுலயே சந்தேகம் வந்து.
தேர்தலில் தான் செஞ்ச நலத்திட்டங்களை பற்றி பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரம் செய்வார் என்று பார்த்தால் congress உடைய தேர்தல் அறிக்கை குறித்து இல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி வருகிறார். அது போக 400 தொகுதிகள் என்று கோஷம் எழுப்பி வந்த பிரதமர் மோடி இந்த முதற்கட்ட தேர்தலில் பாஜகவிற்கு கடுமையான தோல்வி வந்துவிடும் என்ற அச்சத்தில் தற்போது 400 தொகுதி என்ற கோஷத்தையே கைவிட்டிருக்கிறார். ஏப்ரல் 5ஆம் தேதி வந்த தேர்தல் அறிக்கைக்கு ஏப்ரல் 20ஆம் தேதி அவர் வந்து குற்றங்களை கண்டுபிடித்து பேசுவது தற்போது மோடிக்கு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறது என்பதை வெளிப்படையாக காட்டுவதாகவே இருக்கு. அவருடைய தாலி குறித்து அவர் பேசுவதிலிருந்து அவர் வெறுப்பு பேச்சை எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் என்று மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொள்றீங்க. அது மட்டும் கிடையாது, சூரத் மாடல் இது மிகப்பெரிய ஒரு மாடலாக ஒருவேளை மோடி அவர்கள் வெற்றி பெற்றால் வந்துவிடும் என்பதை முதலமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியதை போல, சண்டிகர் தேர்தலில் எப்படி உச்சநீதிமன்றம் தலையிட்டதோ அதே போல இந்த மேயர் தேர்தலும் ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நீங்க நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து ரொம்ப நன்றி சார்.